அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அவசியம் எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை நாள் மிக மிக விசேஷம் பொருந்திய சக்தி வாய்ந்த ஒரு நாளாகவே அமைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லலாம். நாளைய நாள் அப்படி என்ன சிறப்புன்னு கேட்டிங்கன்னா, நாளை ஜூலை மாதம் பதினேழாம் தேதி ஆடி மாதத்தின் முதல் தேதி நிறைஞ்ச வியாழக்கிழமை. வியாழக்கிழமை அப்படிங்கிறது பொன்னையும் பொருளையும் அள்ளி தருகின்ற குபேரர் வழிபாட்டிற்கும் மங்கள வாழ்வு தருகின்ற குரு பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக ஆடி மாதத்தின் முதல் தேதி வருது. ஒவ்வொரு ஆங்கில மாதத்தின் முதல் தேதியாகட்டும் தமிழ் மாதத்தின் முதல் தேதியாகட்டும் அது ரொம்பவுமே சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுவும் இந்த ஆடி ஒன்று அப்படிங்கிறது தனி சிறப்பு வாய்ந்தது அப்படின்னே வந்து சொல்லலாங்க. இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது தெய்வீக வழிபாட்டிற்கும் தெய்வீக காரியங்களுக்கும் அர்ப்பணிக்கப்பட்டதுனால தான் இந்த மாதத்தில் வந்து திருமணம் போன்ற சுபகாரியங்கள் வந்து செய்ய மாட்டாங்க. மேலும் இந்த மாதம் முழுக்கவுமே குலதெய்வ வழிபாடு செய்யறது அளப்பரிய பலனை நமக்கு கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். அப்படி மாதம் முழுக்க வழிபாடு செய்யாதவங்க கூட ஆடி முதல் நாள், அதாவது ஆடி ஒன்று அன்னைக்கு நம்ம குலதெய்வ வழிபாடு செய்யும்போது அற்புதமான பலன்கள் நமக்கு கிடைக்கும். அதிர்ஷ்டவசமாக இந்த முறை நமக்கு இந்த தேதி பாருங்களேன், ஆங்கில தேதி பதினேழு, இதனுடைய கூட்டுத்தொகை ஒன்றையும் ஏழையும் ஆட் பண்ணிங்கன்னா எட்டு அப்படின்னு வந்து நமக்கு அமையுது. இந்த எட்டுங்கிறது அளப்பரிய செல்வத்தை வாரி வழங்கக்கூடிய ஒரு எண் அப்படின்னு வந்து சொல்லலாம். இன்னும் இந்த நாளில் நிறைய சிறப்பு இருக்குது, அதெல்லாம் நான் இப்போ சொல்லலை, அடுத்த பதிவில் சொல்கிறேன். இந்த நாளில் நம்ம செய்ய வேண்டிய, அதுவும் குறிப்பாக நிலைவாசலில் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயங்கள் குறித்து பார்க்கலாம். நாளைய நாளில் தவறாமல் நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த ஆடி மாதம் முடியறதுக்குள்ளாரியே நிறைவேறாத உங்களுடைய எப்பேற்பட்ட விருப்பங்களாக இருந்தாலும் நிறைவேறும். ஒட்டு மொத்தமாக உங்களுடைய பண கஷ்டம் வந்து நீங்கும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இப்போது காலையில் நீங்கள் எழுந்ததும் குளித்து முடிச்சுட்டு வீடு பூஜை அறையெல்லாம் வந்துட்டு தூய்மைப்படுத்தி வச்சுக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய வீட்டில் சுவாமி படம் இருக்குது இல்லையா, அந்த எல்லா படத்தையும் வந்துட்டு நீங்கள் தண்ணீர் தொட்டோ அல்லது பன்னீர் தொட்டோ தொடச்சி சுத்தம் பண்ணிவிட்டு, ஆண் தெய்வமாக இருந்தது அப்படிங்கும்போது நீங்கள் சந்தன குங்குமம் இட்டுக்கலாம், பெண் தெய்வம் அப்படிங்கும்போது மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கலாம். அதன் பிறகு செவ்வரளி பூக்களோ இல்லை மல்லிகை பூக்களோ உங்களுக்கு என்ன பூக்கள் கிடைக்குமோ அது வந்துட்டு நீங்கள் சுவாமி படங்களுக்கு வந்து சூட்டிடுங்க. அடுத்தது நாளைய நாளில் ஏதாவது இனிப்பு நெய்வேத்தியம் செய்யறது சிறப்பு. உங்களால் முடிஞ்சதுன்னா சர்க்கரை பொங்கல் அல்லது கேசரி இது மாதிரி ஏதாவது ஒரு இனிப்பு நிவேதனம் வந்துட்டு நீங்கள் செய்யணும். இப்போ வீட்டில் குலதெய்வம் படம் இருந்தது அப்படின்னா இந்த பிரசாதத்தை வந்து நீங்கள் அங்கே வச்சிடலாங்க. நாம் எத்தனையோ தெய்வங்களை வழிபாடு செஞ்சுருந்தாலும், அதாவது நம்மளுடைய இஷ்ட தெய்வம்னு நிறைய பேர் வந்து இருப்பாங்க, அந்த தெய்வத்தை நம்ம வழிபாடு செஞ்சிருந்தாலும் நம்மளுடைய குலதெய்வம் வந்து அனுமதி தந்த பிறகு தான் அந்த தெய்வமே வந்து நமக்கு அந்த வழிபாட்டிற்கு உண்டான பலனை வந்து கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு குலதெய்வம் வந்து முக்கியம். மேலும் நம்ம கூப்பிட்ட உடனே எப்படி அம்மா வந்து நமக்கு உடனே வந்து உதவி செய்கிறாங்களோ அது மாதிரி தான் நம்மளுடைய குலதெய்வமும் ஓடோடி வந்து உதவி செய்வாங்க. அதனால் நம்ம வீட்டில் குலதெய்வம் படத்தை நம்ம தூய்மைப்படுத்துறது நல்லது. அடுத்தது நம்ம குலதெய்வம் குடியிருக்கக்கூடிய நம்மளுடைய நிலைவாசல் படி, இந்த இடத்துல நீங்கள் கண்டிப்பாக தண்ணீர் கொண்டோ பன்னீர் கொண்டோ வந்துட்டு தூய்மை பண்ணி புதுசாக வந்து சந்தன குங்குமமோ மஞ்சள் குங்குமமோ வந்து இட்டுக்கணும். அடுத்ததாக சின்னதாக ரெண்டு மண்ணகல் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதை தூய்மைப்படுத்திட்டு அதை வந்து மஞ்சள் குங்குமத்தால் அலங்காரம் செஞ்சுக்கோங்க. அடுத்தது உங்களுக்கு இழுப்பெண்ணெய் கிடைக்கும் அப்படின்னா அந்த இழுப்பெண்ணெய் வந்து நீங்கள் அந்த ரெண்டு அகல்லையும் ஊற்றி சிவப்பு நிற பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றுவது சிறப்பு. சிவப்பு பஞ்சுத்திரி இல்லைன்னா நீங்களே குங்குமத்தை வெள்ளை நிற திரியில் தோய்த்து எடுத்திங்கன்னா அது சிகப்பு நிறமாக வந்து மாறிடும். அடுத்தது இழுப்பெண்ணெய் எங்களுக்கு வந்து கிடைக்காது, நாங்கள் அது வந்து கேள்விப்பட்டதே இல்லை, பார்த்ததே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க நல்லெண்ணெய் விட்டு கூட நீங்கள் இந்த தீபத்தை வந்து ஏற்றலாம். இந்த தீபத்தை கூட நீங்கள் வெறும் தரையில் வைக்காமல் வேப்பிலை இருக்குது இல்லையா, இந்த வேப்பிலை வந்து கொத்தோ அப்படியே வச்சிங்கனாலும் சரி, இல்லை அந்த இலைகளை உருவி ரெண்டு பக்கமும் சின்ன சின்னதாக குவிச்சு அது மேலே இந்த விளக்கேற்றுனீங்கனாலும் சரி, அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இப்போ நான் சொன்ன இந்த தீபத்தை நீங்கள் ஆடி மாதம் முப்பது நாட்களுமே கூட ஏற்றலாம். அப்படி முப்பது நாளுமே ஏற்ற முடியலங்கிறவங்க இந்த ஆடி ஒன்று அன்னைக்காவது ஏற்றுங்க. அடுத்ததாக நம்ம நிலைவாசலில் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் வேப்பிலை தோரணம் வந்து கட்டுறது சிறப்பு. இந்த வேப்பிலை வந்து நம்ம வீட்டில் எந்த ஒரு துஷ்ட சக்திகளையும் நெருங்க விடாது. மேலும் இந்த ஆடி மாதம் வந்து காற்று பலமாக அடிக்கும் இல்லையா, அதனால் கிருமிகள் பரவுவதற்கு வாய்ப்பு வந்து அதிகம். அதனால் வேப்பிலை நம்ம இப்படி கட்டி வச்சோம்னா கிருமி தொற்று வந்து ஏற்படாது. அதனாலேயும் வந்துட்டு இதை நம்ம கட்டி வைக்கலாம். இதை வந்துட்டு நீங்கள் கொத்த உருவி நல்ல நூல் போட்டு கட்டி நீங்கள் நிலைவாசல் அப்படி தோரணம் மாதிரி கட்டி விடலாம். இது கூடவே மாவிலை கிடச்சிச்சு அப்படின்னா அந்த மாவிலையும் சேர்த்து நீங்கள் நிலைவாசலில் தோரணமாக வந்து கட்டுறது சிறப்பான பலனை உங்களுக்கு கொடுக்கும். அடுத்ததாக மறக்காமல் நிலைவாசலில் இந்த தீபத்துக்கு பக்கத்தில் ரெண்டு ஊதுபத்தியோ அல்லது சாம்பிராணியோ இது மாதிரி ஏதாவது ஒரு வாசனை பொருளை வந்துட்டு நீங்கள் ஏற்றி வைக்கிறது இன்னும் விசேஷமான பலனை வந்து கொடுக்கும். இப்போ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் நிலைவாசல் படியில் வந்துட்டு பண்ணிடுங்க. அதன் பிறகு நம்ம முக்கியமான ஒரு வழிபாடு வந்து செய்ய போகிறோம். இப்போ நம்ம குலதெய்வத்தை வந்து வீட்டுக்குள்ளே அழைக்க போகிறோம். எப்படி அழைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சொம்பு வந்து எடுத்துக்கோங்க. இது வந்து பித்தளை, காப்பர், அதாவது செம்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இல்லைன்னா வெள்ளி, இந்த மூணில் ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கிறது சிறப்பு. இந்த மூணு உங்கள் வீட்டில் இல்லை அப்படிங்கும்போது ஒரு மண் சொப்பு, அது வந்து நீங்கள் மண் பானை சின்னதாக இருந்ததுன்னா அதை நீங்கள் கூட எடுத்துக்கலாம். இப்போ இதை நீங்கள் நல்லா கழுவி தொடச்சி தூய்மை பண்ணிவிட்டு இந்த சொம்புக்கு வந்துட்டு நம்ம மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கணும். அடுத்தது சுத்தமான எச்சில் படாத தண்ணீர் வந்து நீங்கள் பிடிச்சிக்கணும். ஆர்ஓ வாட்டரும் பிடிச்சிக்கலாம், இல்லை பைப்பில் தினமே குடி தண்ணீர் வருது அப்படிங்கும்போது அது கூட நீங்கள் வந்து பிடிச்சிக்கலாம். நல்லா தழும்பு தழும்ப பிடிச்சிக்கோங்க.
அதன் பிறகு நான் சொல்லக்கூடிய இந்த பொருட்களை எல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த சொம்பு உங்கள் முன்னாடி வச்சு பொறுமையாக ஒன்று ஒன்றா வந்து போடுங்க. ஒவ்வொன்றுக்கும் நீங்கள் எந்திரிச்சு எந்திரிச்சு ஓடக்கூடாது. அதனால் முதல்ல என்னென்ன பொருட்கள்னு கேட்டுட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து பக்கத்தில் வச்சுட்டு அதன் பிறகு இதில் போடுங்க. முதல்ல நம்ம போட வேண்டியது மஞ்சள் தூள், இதை வந்து கொஞ்சம் போட்டுக்கோங்க. அடுத்தது கொஞ்சம் குங்குமம் வந்து போடணும். அடுத்தது ஒரு ரூபாய் நாணயம் இருக்குது இல்லையா, அதை வந்துட்டு நீங்கள் போடணும். அடுத்து நம்ம போட வேண்டிய முக்கியமான பொருள் எலுமிச்சம்பழம். எலுமிச்சம்பழம் வந்து புதுசாக வாங்கி போடுறது சிறப்பு. கருப்பு புள்ளிகள் இல்லாத மாதிரி நல்லதாக பார்த்து வாங்கி அதை வந்து இந்த தண்ணிக்குள்ளே வந்து போடுங்க. அடுத்து நம்ம வேப்பிலை வந்து தோரணமெல்லாம் கட்டணும் இல்லையா, அதில் கண்டிப்பாக உங்களுக்கு வேப்பிலை வந்து மிச்சம் இருக்கும். அப்போது அந்த வேப்பிலை நீங்கள் எடுத்து கழுவிட்டு அதை கொஞ்சம் இந்த தண்ணிக்குள்ளே போடணும். அவசியம் வந்து இந்த தண்ணிக்குள்ளே வேப்பிலை போடுறது சிறப்புங்க. ஒரு ரெண்டு மூணு இலையாவது நீங்கள் போட்டு வைக்கிறது விசேஷமான பலனை கொடுக்கும். இது கூட மாவிலை போடுறதுனாலும் தாராளமாக வந்துட்டு நீங்கள் போடலாம். இப்போ நான் சொன்ன இந்த பொருள் எல்லாம் வந்து போட்டுக்கோங்க. அதன் பிறகு பூ வந்து சரமாக கட்டியிருந்தீங்கன்னா இந்த சொம்பனுடைய அந்த கழுத்து பகுதி இருக்கு இல்லையா, அங்கே வந்துட்டு நீங்கள் சுற்றி விடலாம். அவ்வளவு பூ கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்க உதிரி பூக்கள், மல்லிகை பூவோ ரோஜா பூவோ இந்த தண்ணிக்குள்ளே வந்துட்டு நீங்கள் போட்டலாம். அதன் பிறகு இப்படி தீபமெல்லாம் நீங்கள் ஏற்றி வச்சதுக்கப்புறமா இப்போ இந்த சொம்பு எடுத்துகிட்டு நீங்கள் உங்கள் வீட்டு நிலைவாசல் படிக்கு வெளியில் போய் நின்றுக்கோங்க. நின்றுட்டு இப்போ திரும்பி நின்று வீட்டுக்குள்ளார நீங்கள் அதை வந்து எடுத்துகிட்டு வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சொம்பு தான் வந்து உங்களுடைய குலதெய்வம். இவங்க வந்து நம்ம வீட்டுக்கு வர போகிறாங்க. அதனால நம்ம இவங்களை அழைக்கணும். எப்படி அழைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் குலதெய்வத்தினுடைய பேர் தெரிஞ்சுதுன்னா அந்த பேரை சொல்லி நீங்கள் வருக வருகன்னு சொல்லலாம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு எங்களுடைய குலதெய்வம் வீரமாத்தி அம்மன் அப்படிங்கும்போது நான் வந்து ஓம் வீரமாத்தி அம்மனே வருக வருக அப்படின்னு வந்து சொல்லுவேன். இதே போல் நீங்கள் ஓம் அங்காள பரமேஸ்வரியே வருக வருக இந்த மாதிரி வந்து சொல்லலாம். இல்லை ஐயனார்னா ஐயனார் அப்பனே வருக வருக அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். குலதெய்வமே எங்களுக்கு வந்து தெரியாது அப்படிங்கிறவங்க அம்மனை வந்து கூப்பிடுங்க. ஓம் சக்தியே வருக வருக அப்படின்னு வந்து சொல்லுங்கள். இல்லைன்னா எங்கள் குலதெய்வமே வருக வருக அப்படின்னு கூட நீங்கள் சொல்லலாம். இப்போ சொல்லிட்டு மெதுவாக நீங்கள் அப்படியே அந்த சொம்பை எடுத்துகிட்டு வந்து உங்களுடைய பூஜை அறையில் பத்திரமா வந்துட்டு வச்சுருங்க. இப்போ நீங்கள் பூஜை அறையில் தீபமெல்லாம் ஏற்றி வச்சுருப்பீங்க இல்லையா, இப்போ வந்து ஊதுபத்தி சாம்பிராணி எல்லாமே வந்து ஏற்றி வச்சுட்டு முன்னாடி உட்காந்து உங்களுடைய குலதெய்வத்தினுடைய பெயரை நூற்றி எட்டு முறை சொல்கிறது சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். அடுத்ததாக ஒரு மஞ்சள் நிற துணி வந்து எடுத்துக்கோங்க. மஞ்சள் நிற துணி இல்லைன்னா வெள்ளை நிற துணியவே மஞ்சளையும் தண்ணீரையும் கலந்த தண்ணியில் விட்டு எடுத்திங்கன்னா அது மஞ்சளாக மாறிடும். அது நல்லா உலர வச்சுட்டு அதுக்குள்ளே வந்துட்டு ஒரு ரூபாய் நாணயம் ஒன்று எடுத்து முடிஞ்சு வைங்க. அதாவது ஒரு விருப்பம் இருக்குது, நிறைவேறணும் இந்த விஷயம் அப்படிங்கும்போது அதை வந்து நீங்கள் இந்த இடத்துல துணியில் வச்சு முடிச்சு போட்டு குலதெய்வத்தை நினச்சி எனக்கு இந்த காரியமானது சீக்கிரமாக நடக்கணும் அப்படின்னு மனதார வந்துட்டு நீங்கள் வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு இந்த முடிச்சியை உங்கள் குலதெய்வ படத்துக்கு முன்னாடியோ இல்லை அங்கே என்ன சாமி படம் இருக்கோ அங்கேயே வந்துட்டு நீங்கள் இதை வச்சுருங்க. இந்த ஆடி மாதம் முடியறதுக்குள்ளே கண்டிப்பாக உங்களுடைய கோரிக்கையானது நிறைவேறிடும். அதன் பிறகு அந்த முடிச்சியில் இருக்கிற காசை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு குலதெய்வம் கோவில் உண்டியலில் வந்து சேர்த்தரலாம். சரி, இப்போ வந்து கற்பூர ஆரத்தி எல்லாம் காட்டி பூஜையை வந்து நிறைவு செஞ்சுக்கோங்க. அங்கே வச்சுருக்கிற பிரசாதத்தை வந்து சாப்பிட்டுக்கோங்க. இந்த சொம்பு தண்ணீர் வந்து அப்படியே வந்து இருக்கட்டும் பூஜை அறையிலேயே. இப்போது அடுத்த நாள் பார்த்திங்கன்னா நமக்கு வெள்ளிக்கிழமை நாளாக வரும். இப்போ இந்த வெள்ளிக்கிழமை நாளில் நம்ம ஆல்ரெடி வந்து இந்த கலசத்தில் வந்து வேப்பிலை மாவிலையெல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா? இப்போ இதை பயன்படுத்தி நிலைவாசலில் தொடங்கி எல் நம்ம வீட்டினுடைய எல்லா ரூம்லேயுமே வந்துட்டு இந்த தண்ணியை வந்து நம்ம தெளித்து விடணும். எல்லா மூலை முடுக்குகள்லையும் தெளித்து விடணும். மேலும் வெள்ளிக்கிழமை நாளில் நீங்கள் வாசலில் கோலம் போடுவீங்க இல்லையா, அதுக்கு கூட வந்துட்டு நீங்கள் இந்த தண்ணீரை தெளிச்சுட்டு அதன் பிறகு வந்துட்டு நீங்கள் கோலம் போடுறது சிறப்பு. அதுவும் மீறி உங்களுக்கு நிறைய தண்ணி மிச்சமாயிடுச்சு அப்படிங்கும்போது வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு செடி கொடிகளுக்கு வந்துட்டு ஊற்றிடுங்க.
இந்த ஒரு ரூபாய் நாணயம் தண்ணிக்குள்ளே போட்டு வச்சிருந்தோம் இல்லையா, இதையும் இந்த எலுமிச்சம்பழத்தையும் எடுத்து நீங்கள் உங்களுடைய பூஜை அறையில் வச்சுக்கலாம். அந்த காசை நீங்கள் பீரோக்குள்ளே கூட பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுக்கலாம்.
இப்போ நான் சொன்ன முறைகளை அவசியம் நீங்கள் செஞ்சு பாருங்கள். அற்புதமாக உங்கள் வாழ்க்கை வந்து மாறும். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.